எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. நம்ம பார்த்திங்கன்னா வீரமங்கை வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, சம்யுக்தா பிருத்திவிராஜ், ராணி பத்மாவதி, ஜான்சி ராணி, மகாராணி சுஜாபாய், அப்புறம் ருத்ரமா தேவி, இந்த மாதிரி பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் சொல்ல முடியாத பெண்கள் நம்ம வீட்லேயும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா லைஃப்லேயும் சரி வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு நிறைய வந்து துன்பங்களை அனுபவித்து ஜெயிச்சுட்டு தான் வர்றாங்க. இப்போ ஆம்பளைகளுக்கு ஈக்குவலாக வந்து பெண்களும் வந்து சாதிச்சுட்டு வராங்க. அதை நினச்சா நமக்கே வந்து பெருமையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்க ஆண்களை விட பெண்கள் வந்து மனதளவில் வந்து பல மடங்கு சக்தி வாய்ந்தவங்கன்னு எனக்கு வந்து என்னுடைய கருத்து. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் அளவில் வந்து வீக்காக இருக்கலாம், ஆனால் ஆண்களை விட வந்து மனதளவில் பல மடங்கு சக்தி வாய்ந்தவங்க தான் பெண்கள். ஏன்னா ஆண்கள் வந்து சில விஷயம் எடுக்க முடியாத கஷ்டமான டிசிஷன்லாம் பெண்கள் வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பெண்களால் சாதிக்க முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. பெண்கள் வந்து நினைத்தால் எதை வேணால் சாதிக்கலாம். ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்குறதும் பெண்கள் தான், ஒரு குடும்பத்தை வந்து அழிக்கிறதும் பெண்கள் தான். நம்மளோட அதாவது ஒரு ஆண்கள் வந்து உழைச்சிட்டு வர்ற காசை வந்து எப்படி வந்து கொண்டு போகணும், எந்த அதாவது உழைக்கிறது மட்டும்தான் ஆண் பிள்ளைகளாக இருக்குமே தவிர அதை வழி நடத்துறது எல்லாமே பெண்கள் தான். வீட்டு நிர்வாகங்கிறது லேசான விஷயம் கிடையாது. எந்த ஆண்களாலையும் வந்து வீட்டு நிர்வாகத்தை வந்து சரியாக பார்க்கவே முடியாது, பெண்களால் மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், ஒரு வீட்டில் வந்து பெண் சரியில்லைன்னா அந்த குடும்பமே வந்து க்ளோஸ் ஆகிடும். அதே வந்து ஒரு ஆண் சரியில்லைன்னா கூட ஒரு பெண் வந்து கண்டிப்பாக வந்து அந்த குடும்பத்தை சூப்பராக கொண்டு போவாங்க. அந்த ஆணை விட பெண்ணுக்கு வந்து ஒரு நாட்டையும் சரி வீட்டையும் சரி நிர்வாகம் பண்ணுறதுக்கான புத்தியும் மன வலிமையும் அதிகம். பெண்ணாக பிறந்ததுக்கு நம்மெல்லாம் பெருமைப்படணும். நானும் பெருமை தான் படுகிறேன். ஓகே, வாங்க ஹோம் டூர் பார்க்க போகலாம் இன்னைக்கு.
இது பார்த்திங்கன்னா கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது நம்ம வீடு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஹோம் டூர் இதை போட்டிருப்பேன், அரைகுறையாக போட்டிருப்பேன். அதனால் வந்து இதை ஃபுல்லாக காமிக்கலான்ட்டு நம்ம இப்போ மாடியெலாம் எடுக்கலை. உள்ளே நுழைஞ்சதும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹால் இருக்கும். அந்த ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா right hand side kitchen, left hand side வந்து பால்கனி ஹால்லேருந்து அட்டாச்சாக இருக்கும். ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பால்கனி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனாலேயே நான் முக்கால்வாசி இந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுவேன். இது நைட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா பறவைகளோட சத்தம், அப்புறம் அந்த தென்னை மரத்தோட அந்த ஒரு க்ரீனஸ், அந்த லைட் வெளிச்சத்துக்கும் அதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே வந்ததும் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய அடினியம்லாம் வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதை நான் வந்து செட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டுக்கார் இங்கே வந்ததும் எனக்கு பூச்செடினா பிடிக்கும்னு முதல்ல வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாரு, இந்தா வச்சுக்கோ அப்படின்ட்டு. இது வந்து அட்வான்ஸாக வச்சுக்கோ, அதுக்கப்புறமேட்டு நிறையா வாங்கி கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு, என்ன வேணால் பண்ணிக்கோ, நிறைய உனக்கு பூச்செடி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் சரி, ஸ்டார்டிங்கில் ரொம்பவே வந்து பெருசாக இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்ய முடியாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு இந்த பால்கனியோட நைட்டு வியூ காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும். நான் வந்து நேற்று தான் வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணேன். ரொம்ப அந்த பாருங்களேன், அந்த பறவைகளோட சத்தம், அந்த ஒரு க்ரீன்னஸ்ஸு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ரொம்ப ஒரு மன அமைதியும்பாங்கள்ல, அங்கே அந்த மன அமைதி இந்த இடத்துல எனக்கு கிடச்சிது. சூப்பராக இருக்கும். அதுக்கு லெஃப்ட் பால்கனி இருந்ததுங்களா, அப்படியே ரைட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு ஹால் இருக்கும். அந்த ஹாலில் வந்து ரைட் ஹேண்ட் சைடு கிச்சன் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இந்த பக்கம் 2 ரூம் இருக்கா, இந்த பக்கம் 2 ரூம் இருக்கா, 4 ரூம் இருக்குதாம்மா அப்படின்னு சொல்லியிருப்பேன். கடைசியில் பார்த்தா இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் நான் காமிக்கிறேன் பாருங்கள், அதை தான் வந்து ரூமுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து எப்படின்னாக்கா அந்த வாஷிங் மிஷின் எல்லாம் வைப்பாங்கல்ல, டிஷ்வாஷர் வாஷிங் மிஷின்லாம் வைக்கிறதெல்லாம் வந்து ஒரு ரூம் மாதிரி குட்டியாக வச்சுருப்பாங்க. அந்த 4க்கு 4ன்னு அது வைக்கிற அளவுக்கு அதை ஒரு ரூமுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஐயோ பரவாயில்ல, இந்த பக்கம் 2 ரூம் இருக்கா, இந்த பக்கம் 2 ரூம் இருக்கா, அப்போ ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனாலும் இது பெருசு தான். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதையே மெயின்டைன் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய வீடு தான். ஃபஸ்ட்டு ஒரு ஹாலு, ரெண்டாவதும் ஒரு ஹாலு. அப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த லெஃப்ட் சைடு நான் திரும்புகிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சிங்க் மாதிரி இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பாத்ரூம் இருப்பாங்க, இந்தியன் டாய்லெட் அது. அப்புறம் அதுலேருந்து உள்ளே போனாக்கா ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் தான் வந்து கொஞ்சம் சாமி ரூமெல்லாம் வச்சுருக்கேன். மேலெல்லாம் வந்து அந்த அட்டை பாக்ஸு அந்த பொருள்லாம் வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்ச நாள் தானே இங்கே இருக்க போகிறோம். ஒரு மிஞ்சி போனால் ஒரு 2 இயர்ஸ் இருப்போம். அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பழைய இடத்துக்கே போக போகிறோங்கிறதுனால பெருசாலாம் இது பண்ணலை. அப்புறம் இந்த ஸ்க்ரீனெல்லாம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி தான் வந்து வாங்கி போட்டேன். ரொம்பவே பார்க்க அழகாக இருந்தது. எல்லா ரூமுமே பார்க்க அழகாக இருந்தது. நமக்கெல்லாம் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, ஒண்டி கொடுத்தன 10 பேர் இருந்தாலும் அந்த 10க்கு 10 ரூம்லேயே தான் நாங்கள்லாம் இருந்தோம் சின்ன பிள்ளையில. ஒரே ரூம்பு தான், அதில் எத்தனை பேர்னாலும் சரி, தங்கச்சினாலும் சரி, தம்பினாலும் சரி, சித்தப்பா அப்பா யார் வந்தாலும் அந்த 10க்கு 10 ரூம்குள்ளே தான் தூங்குவோம். ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நமக்கு வந்து கடவுள் இந்த அளவு வந்து இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிற அளவுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறாரு, அதுவே ரொம்ப ஹாப்பி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சிங்க்லேருந்து அப்படியே உள்ளே லெஃப்டில் போனோம்னா இங்கே ஒரு சிங்க் இருக்கும். இங்கே ஒரு சிங்க்கு, இங்கேயும் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம், அந்த பக்கமும் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் இந்தியன் டாய்லெட் இருந்தது இல்லையா, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இது பெட்ரூமோட அட்டாச்சாக இருக்கும். இந்த ரூம் ரொம்ப நல்லா இருக்கிறனால இந்த ரூம்லேயே தான் நாங்கள் 3 பேருமே ஸ்டே பண்ணிக்கிறது. பாப்பா வந்து அந்த ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல க்ரீனு கட்டன் போட்டது, அந்த ரூம் வந்து பாப்பாக்குன்னு ஒதுக்கி வச்சிட்டோம். இந்த ரூம் எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே மட்டும்தான் அந்த ஸ்க்ரீன் கவர்லாம் மாற்றாமல் இருக்குது. இதையுமே கொஞ்சம் மாற்றிக்கணும். அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மடித்து கிடிச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோ போடணுங்கிறனால தான் டிலே ஆகிட்டே இருந்தது.
ஏன்னா ஏற்கனவே ஒரு ஹோம் டூர் போட்டு கச்ச கச்ச கச்சன்ட்டு எல்லா பொருளையும் இழுத்து போட்டு நல்லாவே இல்லை. அதனால் இதை வந்து கொஞ்சம் நீட்டாவது அடுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து என்னோடய துணி, எங்கள் வீட்டுக்கார் துணி, இந்த பக்கம் பாப்பா துணி வச்சுட்டேன் ஒரே கப்போர்ட்லேயே. இந்த பக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய ரேக் இருக்கிறனால அங்கே ஏதோ 1 2 இருந்ததுன்னா அழகாக அங்கங்கன்னு வைக்கலாம். நிறைய ரேக்கு ஹாலில் பார்த்தாக்கா ஒரு 10 ரேக் இருக்கும், இங்கே பார்த்தாக்கா ஒரு 2-3 ரேக் இருக்கும். அதனால் வைக்கிற அளவுக்கு பொருள் இல்லை. அதனால் அப்படி இப்படியுமா இருக்கும். அதுலேருந்து அப்படியே அந்த 2 பெட்ரூமையும் கிராஸ் பண்ணி வந்தோம்னாக்கா இங்கே ஒரு கிச்சனு. இந்த கிச்சன் பார்த்திங்கனாக்கா நல்லாவே பெரிய கிச்சனுங்க. பார்க்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இவ்வளோ பெரிய கிச்சன்லாம் கண்டிப்பாக கிடையாது. என்னோடய சொந்த வீட்டிலே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி கிச்சனு. 2 பேர் உள்ளே போனோம்னாக்கா ஒரு ஆள் வெளில வர மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப சின்ன கிச்சனு. இந்த இவ்வளோ பெரிய கிச்சனு எனக்கு ரொம்ப பார்த்ததுமே ஹாப்பி ஆகி போச்சு. இதுதான் வந்து ஒரு ரூமுன்னு மென்ஷன் பண்ணாங்க அங்கே கீழே இருக்கிறவங்கெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் ரூமு. அப்புறம் இங்கேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸு போயிட்டு இப்போ தான் வாங்கி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். திரும்ப இப்போ நாளைக்கு ஊருக்கு போகிறதுனால அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எல்லா திங்ஸையுமே ரெடி பண்ணி அழகாக அடுக்கி வைக்கணும். இப்போ கட்டன் அது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்க்ரீனெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ரொம்பவே நான் அவ்வளோவா நல்லா இல்லை. வீடு நல்லா அழகாக இருந்தது. அது எதுவுமே வந்து மெயின்டைன் பண்ணால் தான் அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து நம்ம எப்படி வச்சுருக்கோம் வீட்டை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்க்ரீனெல்லாம் போட்டதுக்கப்புறம் வேறு லெவல் லுக்காக இருந்தது. அதுக்கு முன்னாடி ஓரளவு நல்லா தான் இருந்தது. ஆனால் ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த அளவு இல்லை. ஸ்க்ரீன் போட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு ராயல் லுக் மாதிரி வந்தது. அப்புறம் பார்த்திங்கனாக்கா இதுதான் மெயின் டோரு. மெயின் டோர்லேருந்து இப்படி உள்ளே வந்தோன்னா ரைட் ஹேண்ட் சைடு கிச்சனு, நேராக வந்து பார்த்திங்கன்னா ஹாலு, லெஃப்டில் பார்த்திங்கன்னா நான் காமிச்சேன் இல்லையா பால்கனி, ரைட்டில் இன்னொரு ஹால், அந்த மாதிரி போகுது. ரொம்பவே சூப்பரான ஒரு வீடு. கடவுள் வந்து எனக்கு இவ்வளோ கிருபை பண்ணதே பெரிய விஷயம். எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணியிருந்தேனோ தெரியல. எனக்கு வந்து நான் சின்னதுலேருந்து, அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 25 30 இயர்ஸ் வரைக்குமே ரொம்பவே கஷ்டத்தை தவிர எனக்கு ஞாபகங்கிறது ஒரு விஷயம் கூட கிடையாது. அவ்வளோ ரொம்ப கஷ்டமான ஒரு மெமரிஸ் தான் எனக்கு இருக்குது. எல்லாம் எங்கள் வீட்டுக்காரால தான் மாறிப்போச்சு. ஓகே, பாய் மக்கள்.